கனிமார்களே, பிரயாணம் என்பது ரசூலுல்லாஹி சொன்னாங்க, நரகத்தினுடைய வேதனையினுடைய ஒரு பகுதி. அஸ்ஸஃபரு கித்அத்துன் மினல் அதாப். ஒரு மனிதன் பிரயாணம் செய்யும் பொழுது ரெண்டு ரக்காத் தொழுதுவிட்டு சதக்காக்களை கொடுத்துவிட்டு அவன் துஆவோடு பிரயாணத்தை ஆரம்பம் செய்ய வேண்டும். சுப்ஹானல்லதி சஹ்ஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். அல்லாஹ் அக்பர். அவங்க வெஹிக்கிளுக்குள்ள போகணும் அடுத்த கணமே. இன்றைக்கு பெரும்பாலும் விதிவிலக்கு கிடையாது. இசையோடு பிரயாணம் ஆரம்பமாகுது, இசையோடு பிரயாணம் முடிகிறது. அதிகமானவர்கள் இசை இல்லாமல் பிரயாணங்கள் கிடையாது. கனிமார்களே, அந்த பிரயாணத்தில் மௌத்து வந்துவிட்டால் அல்லாஹ் அக்பர், எந்த பிரயாணத்தில் இசை கலக்குதோ மலக்குமாருடைய சொஹபத் கிடைக்காது, ஷைத்தானியத் உண்டாகும். மரணம் வந்துவிட்டால் எத்துணைய பிரயாணங்களில் பஸ் கவிழ்ந்து விட்டது, வாகனம் விழுந்து விட்டது, பைக் விழுந்து விட்டது. அல்லாஹ் அக்பர், இசை கலந்திருக்கும் பொழுது அவனுக்கு மௌத்து வந்துவிட்டால் அல்லாஹ் அக்பர், ஷைத்தானியத்துடைய சொஹபத்தோடு ஹராத்தோடு மௌத்து வருது. எத்துணைய மரணங்கள், எத்துணை மரணங்கள். இந்த வீக் ஃபுல் ஆஃப் ஹாலிடேஸ் தான். அல்ஹம்துலில்லாஹ், பிரயாணங்கள் போறாங்க, எந்த தடையும் ஷரியத்துல கிடையாது. ஏறும் பொழுது ஐவேளை தொழக்கூடிய தகப்பன் இசையை போட்டு விடுகிறான். வாலிபர்கள் பஸ்ஸில் நுழைந்து விட்டால் ரெண்டு காதுகளுக்குள்ளாலும் ஹெட்செட்டை போட்டு விடுகிறார்கள். இசை முடிவடை வரைக்கும், அவர்களுடைய பிரயாணம் முடிவடை வரைக்கும் இசையில் கழிக்கிறார்கள். கனிமார்களே, தூங்கும் பொழுது அல்லாஹ் நான் மௌத்தாக போறேன், சிறு தூக்கம். இன்றைக்கு நான் காமனாக பேசுகிறேன் கண்ணியமார்களே, அதிகமானவர்கள் ரெண்டு காதுக்குள்ளால இசையினுடைய ஒளிப்போடலோடு உறங்குகிறார்கள். சுபகுனுடைய அதான் சத்தம் கேட்கும் பொழுது அந்த இசையோடு தான் அவர்கள் சுபகுடைய அதான் சத்தத்தை கேட்கிறார்கள். அல்லாஹ் அக்பர். இந்த சிறு மௌத்தோடு பெரும் மௌத்து வந்துவிட்டால் அவனுடைய கடைசி நிலைமை எந்த நிலைமையில் மாறிவிடும்? அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் கண்ணியமானே. அவ்வளவு பயங்கரமான சூழல் இன்னைக்கு. யாரும் தவறுதலாக புரிந்து கொள்ள வேணாம். நாலு வயது குழந்தைகள் பாலர் பாடசாலையில் சேர்க்கப்படுகிறது, பாடசாலையில் சேர்க்கப்படுகிறது. சிறு பிஞ்சு உள்ளங்களுக்குள்ளால் அந்த வயதில் it is a part of education என்று சொல்லிட்டு இசையை போட்டு திணிக்கிறார்கள். பதினைஞ்சு வயது பதினாறு வயது ஆகும் பொழுது தாய் தகப்பனுடைய வார்த்தையை குழந்தையை கேட்பது கிடையாது. இசையுடைய தாக்கம். காலை நேரம் என்னுடைய சொப்ப ஆரம்பிக்கும் பொழுது சந்தர்ப்பத்தில் குர்ஆன் வசனத்தோடு யாசினோடு திக்ரோடு சுபஹ் தொழுகையோடு ஆரம்பிக்க வேண்டும். அதிகமானவர்கள் இசையோடு தான் தன்னுடைய சொப்ப ஆரம்பம் செய்கிறாங்க. அதை போட்டா தான் மக்கள் கேட்டு வராங்களா?
மோசமான கலாச்சாரங்கள் கண்ணியமானவர்களே. அல்லாஹ் நம் சமுதாயத்தை பாதுகாக்கும். மோசமான கலாச்சாரம், அவ்வளவு இசையுடைய தாக்கம் ஏற்பட்டிருக்கிறது என்று பேசும் பொழுது ஹஸ்ரத் இதை தவிர்த்து வேறு தலைப்புகள் கிடையாதா என்று அவர்கள் தைரியமாக கேட்கக்கூடிய சமூகம் உருவாகிட்டு. கனிமார்களே, நாலு விடயங்கள் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெல்ல தெளிவாக சொன்னாங்க. கடைசி காலம் வரும் பொழுது இந்த நாலு விடயங்களை முஸ்லிம்கள் ஹலாலாக்கிடுவாங்க. முஸ்லிம்கள் ஹலாலாக்கிடுவாங்க. யஸ்தஹில்லூன அல்-ஹிர வல் ஹரீர் வல் ஹம்ர வல் மஆசிஃப். ஜினாவை அவன் ஹலாலாக்குவான். சில நாடுகள் இருக்கிறது, ஜினா என்பது அவர்களுடைய பார்வையில் it is not a prohibited in Islam. பட்டணிவது இஸ்லாத்தில் ஹலால், மதுபோதை இஸ்லாத்தில் ஹலால் என்று இன்று இஸ்லாமிய நாடுகளில் கூட மதுவை சித்தரித்திருக்கிறார்கள். கடைசியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இசையை ஹலாலாக்கக்கூடிய கூட்டம் என்னுடைய உம்மத்தில் உருவாகுவார்கள், என்னுடைய உம்மத்தில் உருவாகுவாங்க. கண்ணியமானவர்களே, நிறைய பேர் கேட்பாங்க, ஹஸ்ரத் ஏன் இஸ்லாம் இதனை ஹராமாக்கி இருக்கிறது, ஏன் தடை செய்திருக்கிறது? கண்ணியமானவர்களே, மூன்று விதமான காரணங்களை இஸ்லாமிய அறிஞர்கள் தெளிவுபடுத்தும் பொழுது எந்த மனிதனுடைய கல்வுக்குள்ளால இசை சென்று விடுமோ அந்த மனிதனுடைய கல்வை விபச்சாரம் தூண்டும், ஜினா தூண்டும். எந்த மனிதன் இசைக்கு அடிமையாக விடுகிறாரோ, அல்லாஹ் இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, ஃபஇன்னஹா ருக்யத்து ஜினா, ஜினாவுடைய டேப்லெட் தான் இசை. உலகத்தில் விபச்சாரம் அதிகரித்து விட்டது. ஹஸ்ரத் வெறுமனே பதினாறு வயது. நான் ஒரு இடத்துக்கு போயிருந்த சந்தர்ப்பத்தில் நான் பல விடுத்தங்கள் ஜினா செய்திருக்கிறேன் என்று அந்த வாலிபன் சொன்னான். வெறுமனே பதினாறு வயது கண்ணியமாகவே. அல்லாஹ் அக்பர். இது எங்கிருந்து ஆரம்பிக்குது நாங்க புரியுறோம் இல்ல. இசையுடைய தாக்கம், இசை அதிகரித்து விட்டால் ஜினா அதிகரிக்கும். உலகத்தில் விபச்சாரம் அதிகரித்து விட்டது. உலக நாடுகளில் நம் இலங்கை நாடு, இந்தியா நாடு முன்னிலையில் இருக்கிறது ஜினாவுடைய விடயத்தில். ஸ்டாட்டிக்ஸ் வெளியிடப்பட்டிருக்கிறது. எங்கு இசை காணப்படுகிறதோ அந்த பிரதேசத்தில் ஜினா அதிகரிக்கும். இரண்டாவது, மனிதனுடைய கல்வில நிஃபாக்தனம் வந்துடும். என்னோடு ஒரு மாதிரி பேசுவான், அடுத்தவனோடு ஒரு மாதிரி பேசுவான். மனைவி கணவனுக்கு மாத்தம் செய்வா, கணவன் மனைவிக்கு மாத்தம் செய்வார். தந்தையுடைய பேச்ச குழந்தைகள் கேட்காது, குழந்தைகளுடைய நடவடிக்கைகள் தந்தைக்கு வழிபட்டதாக மாறாது, நிஃபாக்தனம் வரும். மூன்றாவதாக கண்ணியமானவர்களே, அவனுக்கு இபாதத்துகள் மீது இருக்கக்கூடிய ஆசைகள் எடுபட்டுவிடும்.
தொழுகையுடைய ஆசை பறிக்கப்படும், தொழுகையுடைய இன்பம் இழுக்கப்படும். சலாம் கொடுத்து இரண்டாவது சலாம் முடித்த அடுத்த கணம் அதிகமான சகோதரர்களுக்கு மஸ்ஜிதுக்குள்ளால் நின்று துஆ கேட்பதற்கும் பின் சுன்னாவை தொழுவதற்கும் தயார் கிடையாது. இபாதத்துடைய லத்தத் இன்பம் இல்லை. நான் இது குர்ஆன் ஹதீஸுடைய பார்வையில் பேசுறேன். இதனால் தங்கனியவர்களே, அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, ஏ முஸ்லிமான மனிதா, ஒரு இடத்தில் பப்ளிக்காக இசை கருவிகள் இருந்தால் யாருடைய அனுமதியும் இல்லாமல் அதை உடைத்து அதை உடைத்து தகர்த்து விடு. அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, ஒரு பாதையால் நடந்து செல்கிறாய், ஒரு வீட்டுக்குள்ளால் இசை சத்தம் கேட்டுக் கொண்டிருந்தால் சலாம் கூறாமல் அந்த வீட்டுக்குள்ளால் சென்று அந்த இசையை நிறுத்திவிடு. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, இசையோடு வாழ்ந்த ஒரு மனிதன் மரணித்து விட்டால் ஊரில் இருக்கக்கூடிய எந்த உலமாக்களும் எந்த ஆலிமும் அந்த மனிதனுடைய அந்த மனிதனுடைய ஜனாசாவுக்கு தொழுவிக்க கூடாது. அல்லாஹ் அக்பர். ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, இசை இருக்கக்கூடிய இடத்துக்கு அழைக்கப்பட்டாலே மனிதா, உன்னுடைய காலை நகர்த்தி விடாதே, உன்னுடைய காலை நகர்த்தி விடாதே. பாதையால் நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்னு உமர் அவர்கள் நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று ரெண்டு விரல்களையும் எடுத்து காதுக்குள்ளால் செலுத்தி விட்டார்கள். பக்கத்தில் இருந்தாங்க மாணவன் நாஃபி ரஹ்மத்துல்லாஹ். இப்னு உமர் ஒரு காலமும் இல்லாம ரெண்டு விரல்களும் காதுக்குள்ளால் சென்று விட்டு வனஆ அனி தரீக், வேகமாக ஓடினார்கள், வேகமாக ஓடினார்கள். ஒரு இடம் வந்ததுக்கு பின்னால தன்னுடைய காதுகளில் இருந்து விரல்களை எடுத்துட்டு கேட்டாங்க, நாஃபி, உங்களுக்கு வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் இசை சத்தம் கேட்டதா? எனக்கு கேட்கல. ஒரு மனிதன் புல்லாங்குழலை தன்னுடைய தன்னுடைய கையில் எடுத்து ஊதிக்கொண்டிருந்தான். அந்த புல்லாங்குழல் சத்தம் சமயத்தும் இஸ்மாரன் என்னுடைய காதுக்குள்ளால் வந்தடைந்தது. இதே போல் தான் அன்பு ரசூலுல்லாஹ்வுடன் நான் சமூகம் தரும் பொழுது ஒரு மனிதன் மிஸ்மாரை பயன்படுத்தினான். நபியவர்கள் காதுக்குள்ளால் விரல்களை செலுத்திவிட்டு வேகமாக போனார்கள். அந்த சத்தம் என்ற காதுக்குள்ள வரக்கூடாது. கண்ணியமானவர்களே, எவ்வளவு பக்குவமாக இருந்திருக்கிறார்கள் சஹாபாக்கள். உண்மையிலே ரமதான் மாதம் முடிந்து மூணாவது ஜும்மா நான் நினைக்கிறேன். ரமதானுடைய மாதம் வீட்டில் தொங்குவிடப்பட்டிருந்த தொலைக்காட்சி ஒரு கண்ட்ரோல் இருந்தது. என்னுடைய கையில் இருந்த கையடக்க தொலைபேசி ஒரு கண்ட்ரோல் இருந்தது. அதனால தான் இபாதத்துகளை ஆசையோடும் ஆர்வத்தோடும் செய்து முடித்தோம்.
ரமதான் முடிந்து விட்டது. அல்லாஹ் அக்பர். மறுபடியும் இந்த பாவத்தினுடைய அட்டகாசங்கள் பாதையோரங்களிலையும் வீடுகளுக்குள்ளாலும் நல்ல சாலிகான இடங்களுக்குள்ளாலும் பிரதிபலித்திருக்கிறது. கனிமார்களே, முதலாவதாக நாம் நம்மை பாதுகாப்பதோடு நம் குழந்தைகளுக்கு இதனுடைய விபரீதத்தை நாம் கொடுக்க வேண்டும், இதனுடைய ஆபத்தை தெளிவுபடுத்த வேண்டும். இன்ஷா அல்லாஹ் யகூதியத்தினுடைய, நசரானியத்துடைய, மஜூசியத்தினுடைய தாக்கங்கள் நம் கல்வியில் பிரதிபலித்து விட்டால் அல்லாஹ் அக்பர், சிறந்த ஒரு ஜெனரேஷனை எங்களுக்கு உருவாக்க முடியாது. எனவே வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பேசுகிற விடயங்களை நம்முடைய வாழ்க்கையில் அமல் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் கபூல் செய்வானா. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், பாவம் செய்த கரங்களை ஏந்திருக்கிறோம் நாயனே. யா அல்லாஹ், மோசமானவர்களே அல்லாஹ், யா அல்லாஹ், அநியாயக்காரர்களே அல்லாஹ், அல்லாஹ் கல்புகள் கருத்து போயிருக்கிறது யா அல்லாஹ். என்னுடைய பாவ கரங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், என்னுடைய பாவக்கரங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், முஸ்லிம்களை பாதுகாத்திரு யா அல்லாஹ். முஸ்லிம் சமுதாயத்தை கௌரவமாக நடமாடக்கூடிய சந்தர்ப்பத்தை கொடுத்திரு யா அல்லாஹ். அல்ல பலஸ்தீன் மக்களை பாதுகாத்திரு நாயனே. அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளை பாதுகாத்திரு யா அல்லாஹ். அல்ல பலஸ்தீனுடைய பெண்களை பாதுகாத்திரு நாயனே. வாலிபர்களை பாதுகாத்திரு யா அல்லாஹ். அவருடைய ஷஹாதத்துகளை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். ஈமானோடு வாழக்கூடிய சந்தர்ப்பத்தை அவர்களுக்கு நசீபாக்கிறியா அல்லாஹ். அன்பு நபியுடைய கால்பட்ட பூமி அல்லாஹ், நபிமார்களுடைய கால்பட்ட பூமி அல்லாஹ். யகூதியத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது நாயனே. உலகத்தினுடைய நசரானியத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது யா அல்லாஹ். நீதமில்லாத உலகமாக இருக்கிறது யா அல்லாஹ். மக்கள் மஹதியுடைய வருகையை எதிர்பார்க்கிறார்கள் யா அல்லாஹ். இந்த உலகத்தில் நீதம் செலுத்தக்கூடிய எந்த மனிதனும் கிடையாது யா அல்லாஹ். அந்த மக்களை நீ பாதுகாத்திரியா அல்லாஹ். அழகான மௌத்தங்களுக்கு தாய் அல்லாஹ். அழகான மௌத்தங்களுக்கு நசீபாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், மஸ்ஜிதில் வச்சங்களுக்கு மௌத்த தாய் அல்லாஹ். சுஜூதில் வச்சங்களுக்கு மௌத்த தாய் நாயனே. யா அல்லாஹ், குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது மௌத்த தாயா நாயனே. அன்பு நபியுடைய மதீனாவுடைய மண்ணில் வச்சங்களுக்கு மௌத்த தாய் அல்லாஹ். கெட்ட மௌத்த விட்டு எங்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். மௌத்தாகி விட்டால் தொழுகை இல்லாத என்ற பெயரை கொடுத்து விடாதே அல்லாஹ். குடிக்கார் என்ற பெயரை கொடுத்து விடாதே அல்லாஹ். இசை கேட்போம் என்ற பெயரை கொடுத்து விடாதே அல்லாஹ். குடும்ப பந்தங்களை விட்டும் தூரமாக நடப்போம் என்ற பெயரை கொடுத்து விடாதே அல்லாஹ். நல்ல மனிதன் என்ற பெயரோடு மரணிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை கொடுத்துறியா அல்லாஹ். இது துவாவை அங்கீகரிச்சிரியா அல்லாஹ். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.